Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு என்ன டாபிக்ல நம்ம வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுயசக்தி விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன்ல. ஸோ அந்த சுயசக்தி விருதுகள்ல வந்து எப்படி நான் செலக்ட் ஆனேன், எப்படி என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, அதுக்கப்புறம் என்னென்ன அங்கே நடந்துச்சுன்றதை பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் அந்த சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க, என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லி ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, அதாவது சுயசக்தி விருதுகள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற ஒரு விருது அவார்டு வாங்குறதுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீடியோஸோட லிங்க் நான் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நான் கொடுக்குறேன். ஆக்சுவலி வந்து இந்த சுயசக்தி விருதுகளில் வந்து கேட்கப்பட்ட கேள்விகள் மற்றும் பதில்கள் பற்றி தான் இந்த வீடியோ. நான் போகிறதுக்கு முன்னாடி நான் நிறைய சர்ச் பண்ணேன் யூடியூப்ல. பட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வீடியோன்ட்டு தமிழில் இருந்தது. பட் உள்ளே போய் பார்த்தா அவங்க சும்மா போனது வந்ததுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவு எதுவும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்றத சொல்லவே இல்லை. ஸோ நான் இந்த வீடியோவில் ப்ரீஃபாக நான் சொல்ல போகிறேன். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் அந்த சுயசக்தி விருதுகள் போகிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அதை அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நார்மலாகவே ஆடு வரும். இப்போ எல்லா இதுலையுமே அப்ளை பண்ணுங்க அவார்டுக்குலாம் வரும்ல, அந்த மாதிரி வரும். எனக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் தான் சொன்னாங்க. அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சுருக்காங்க, யூடியூபர் இல்லை, அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு ஒன் லேக் கிட்ட மேலே இருக்குது. அவங்க சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் உங்கள் இன்ஸ்டா வீடியோலாம் பார்ப்பேன், இந்த மாதிரி இந்த விருதுகளுக்கு அப்ளை பண்ணி பாருங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் ஜஸ்ட் அப்ளை பண்ணேன். அதில் என்னென்ன கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, இப்போ நாப்கின் பிஸ்னஸ்ஸு, தேன் பிஸ்னஸ்ஸு. ஸோ ஒரு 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 ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு அவங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அவங்க வந்து தேன் பிஸ்னஸ் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி தேன் பிஸ்னஸ்ஸு, நாப்கின் பிஸ்னஸ்ஸு, அப்புறம் மாடி வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்க, அப்புறம் விவசாயம் பார்க்குறவங்க, இந்த மாதிரி லேடிஸ் வந்து சம்பாதிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கான இதுதான் அது. அந்த லிங்கை ஓப்பன் பண்ணோன்னா அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னா, ஓனாக வந்து நீங்கள் என்ன வச்சுருக்கீங்கன்றது கொடுக்கணும். அதுக்கு ஏதாவது சேனல் பேஜ் அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னா அதையும் கொடுக்கலாம். ஸோ இல்லை எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த ஒரு சேனல்னா ஜஸ்ட் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் மட்டும் என்ட்ரி போடலாம். தென் பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் இல்லை, அமௌண்ட்லாம் கேட்கவே கிடையாது, ஜீரோ தான். ஸோ ஃபீஸும் கிடையாது, ஃப்ரீ என்ட்ரி தான். அதே போல் அது நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப வந்து உங்கள் பிஸ்னஸை பற்றி ப்ரீஃபாக சொல்லணும், மந்த்லி எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்கன்ற அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணணும். அதே போல் வந்து உங்கள் பேர், mail I D, phone number, husband name, எத்தனை பேபிஸு, மேரேஜ் ஆயிடுச்சா, அன்மேரிடா, எல்லாமே நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு நார்மலாக ஒரு லிங்க் ஓப்பன் பண்ணி என்னென்ன நீங்கள் ஃபில் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி இருக்கும். ஃபில் பண்ணி முடிச்சிட்டா சக்ஸஸ்ஃபுல்லி என்ட்ரிடுன்னு வரும். அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா அது நான் அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. ஒரு மாதத்துக்கு மேலே தான் எனக்கு வந்து ஒரே ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துச்சு அந்த நம்பர்ல இருந்து. என்னன்னா வந்து நீங்கள் வந்து சுயசக்தி விருதல் விருதுகள் அவார்டுக்கு வந்து செலக்ட் ஆயிட்டீங்க, இத்தனாம் தேதி இன்டர்வியூ வந்துருங்கன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் ஒன்று வந்துச்சு. சரின்ட்டு நான் உடனே அந்த சிஸ்டருக்கு அனுப்பிச்சேன். சிஸ்டர் இது மாதிரி எனக்கு வந்திருக்குன்னு. பரவாயில்ல சிஸ்டர், சூப்பர், கங்க்ராச்சுலேஷன். அவங்களும் அப்ளை பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு வரல போல. இது ரொம்ப இம்பார்ட்டனா, ஏதாவது காசு கேட்பாங்களா, இல்லை நீங்கள் அப்ளை பண்ணுங்க, இது வந்து ஒரு பெரிய அவார்டு, ஸோ இது வந்து இதில் நீங்கள் இன்டர்வியூ செலக்ட் ஆகிறதே பெரிய விஷயம்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எனக்கும் அதுக்கப்புறம் தான் அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி தெரிஞ்சிச்சு. சரின்ட்டு அது இன்டர் இன்டர்வியூன்னு மெசேஜ் வந்ததுக்கும் ஒரு மாதம் கேப் இருந்தது. ஒரு மாதம் கழிச்சு தான் இன்டர்வியூன்னு போட்டிருந்தாங்க. சரின்ட்டு நான் அந்த மெசேஜ் வந்து என் ஹஸ்பண்டுக்கு ஒரு ஃபார்வர்ட் பண்ண பண்ணி வச்சுக்கிட்டு நம்மளே மறந்தாலும்ட்டு நான் என்ன அது அதுக்கப்புறம் நான் மறந்தேட்டேன். முத நாள் மதியானம் என் ஹஸ்பண்ட் சொன்னதுக்கு அப்புறம் தான் நாளைக்கு இன்டர்வியூன்றது தெரியும். அது வரைக்கும் எனக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்கொள்ள. அடுத்த நாள் இன்டர்வியூனா நம்ம என்ன போய் பேச போறோம், பயமா இருக்கே அப்படின்னு. சரி ஓகே போவோம், ஒரு வேளை ஃபேக்காக கூட இருக்கலாம், அமௌண்ட்டு கூட கேட்கலாம், சரி எதுனாலும் நம்ம போவோண்டி, நம்ம வந்து ஒமிட் பண்ண வேணாம், நான் உனக்கு கூப்பிட்டு போறேன், ஜஸ்ட் பார்ப்போம், அமௌண்ட் ஏதாவது கேட்குற மாதிரி இருந்தா நம்மளோட அஃபோர்டபுள் ப்ரைஸ்னா பார்ப்போம், இல்லைன்னா நம்ம வந்துடலாம். நிறைய ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கேட்டாங்கன்னா வேண்டாம், நம்ம வந்துடலாம், எதுனாலும் நம்ம முட்டி மோதி பார்த்தா தான் அதுல இருந்து வெளியில வர முடியும்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் மோட்டிவ் பண்ணாரு. சரின்ட்டு நாங்களும் போனோம். அது அதுக்கு அதுல வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்க கூட கிட்ஸோ இல்லை உங்க ஹஸ்பண்ட் அந்த மாதிரி யார் வந்திருந்தாலுமே சரி, அவங்க வந்து எப்படி சொல்றது, தனி ரூம்ல தான் நாங்கள் விடுவோம், உங்களோட உட்கார விட மாட்டோம், அவங்களுக்கு ஃபுட்டோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது, அந்த கேர் பண்றது எல்லாமே நீங்க பாத்துக்கணும், பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு டின்னர் எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அப்புறமேலு வந்து அடையாறுல ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இன்டர்வியூன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி நாங்கள் போனோம். போனதில் நான் ஃபோட்டோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்போ போய் பார்த்தா அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. கேரளால இருந்து வந்தேங்கிறாங்க, கர்நாடகால இருந்து வந்தேங்கிறாங்க, அப்புறம் நம்மளோட இதுலயே திருவண்ணாமலை, திருச்சி, நாகர்கோவில் அங்க இருந்தெல்லாம் வந்தோம் அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு அப்புறமேலு என்ன நம்ம இங்க சென்னையில இருந்துட்டு வரலாமா வேணாமான்றதை நம்ம யோசிச்சோமே அப்படின்றத நான் திங்க் பண்ணிட்டேன். எவ்வளோ இது இம்பார்ட்டன்றதை என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரூம் இருந்தது. அந்த ரூம்ல நான் இந்த மாதிரி அவார்டுக்காக வந்திருக்கேன்னொடனே ஓகேன்ட்டு நம்மளுக்குன்னு ஒரு டோக்கன் கொடுத்துட்டாங்க. டோக்கன் கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னொரு ரூம்ல வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி என்ன மட்டும் சொன்னாங்க. என் ஹஸ்பண்ட் நான் பசங்களை விட்டுட்டு தான் போயிருந்தேன். ஏன்னா அங்கே டேக் கேர் இல்லைன்னொடனே நான் வீட்டில் விட்டுட்டு தான் நானும் இவர் மட்டும் தான் போயிருந்தோம். அப்புறம் போய் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடல. கரெக்டாக ஒன் ஹவருக்கு முன்னாடி இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு பதினோரு மணிக்கு இன்டர்வியூ, பத்து மணிக்கு அங்கே இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒன்பதே முக்காலுக்கே போயிட்டேன். போயிட்டுட்டு இன்னொரு ரூம்ல வந்து வெயிட் பண்ணோம். அங்கே வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் நிறைய கொடுத்தாங்க.
அதே போல் அக்கு பஞ்சரை பற்றி சொன்னாங்க, நிறைய சொன்னாங்க. இந்த மாதிரி எவ்வளோ நம்ம பெண்கள் கஷ்டப்பட்டு முன்னேறி வரோம், வீட்டு வேலையும் மேனேஜ் பண்ணிட்டு ஒர்க்கும் மேனேஜ் பண்ணிட்டு எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணிட்டு நம்ம இருக்கோன்றதை பற்றி நிறைய நிறைய பேர் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்தாங்க. அப்பப்போ நடுவில் வந்து வந்து இந்த இந்த டோக்கன் நம்பர் அந்த டோக்கன் நம்பர் அப்படின்னு கேட்டு அவங்களெல்லாம் இன்டர்வியூக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதே போல் எனக்கும் வந்துச்சு. வந்தோடனே நான் போனேன். உள்ளே போனால் அது ஒரு வேற ஒரு ரூம் மாதிரி இருக்கு. ஒரு ரூம் ஒரு அதாவது ரூம் ரூம் ரூமாக இருக்கு. ஒரு பத்து ரூம்னா பத்து டாபிக், மீடியாவா இல்லை என்டர்டைன்மெண்ட்டா இல்லை ஃபார்மரா விவசாயம் பண்ணுறவங்களா, அடுத்தது வந்து இல்லைனா வந்து இந்த ஹேண்ட்லூம்பாங்கல்ல ஹேண்டிகிராஃப்ட், ஸோ அந்த அந்த இது பண்ணுறவங்களா, அதுலேயே வந்து நிறைய டாபிக் இருக்குது. உள்ளர வந்து இன்டர்வியூ ஜூரி மெம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்க பேரை. அவங்க தான் அந்த கேள்வி கேட்குறவங்க. ஸோ கேள்வி கே கேள்வி கேட்குறவங்க நாங்கள் உள்ளே போயிட்டு மறுபடியும் வெயிட் தான் பண்ணிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணதுக்கப்புறம் அவங்களே ஒவ்வொரு ஓஏ மாதிரி இருக்காங்க ஒவ்வொரு ஒவ்வொரு ரூம்லையும் வாசல்ல. அவங்க கூப்பிட்றப்ப உள்ளே போகணும். உள்ளே போனோடனே வந்துட்டு நல்லா பேசினாங்க. நான் எக்ஸ்கியூஸ் மீன்னு கேட்டுட்டு உட்காரல, உட்காருன்னு சொன்னதுக்கப்புறம் தான் உட்காந்தேன். இது வந்து ஃபார்மல் இன்டர்வியூலாம் இல்லைம்மா, ஜாலியாக பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போவே கொஞ்சம் ஒரு தைரியம் வந்துருச்சு. அப்புறமேலு உங்கள் சேனலை பற்றி சொல்லுங்கள், உங்களோட மோட்டிவேஷன்ஸ் என்ன, உங்களோட எய்ம் என்னன்னு கேட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதில் அப்ளை பண்ணணும்னு எப்படி தோணுச்சு அப்படின்றத கேட்டாங்க. அதே போல் நம்மளோட வீடியோஸையும் நீங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சுருந்தாலும் சரி, இல்லை யூடியூப் பே இது யூடியூபராக இருந்தாலும் சரி, அதோட லிங்க் கரெக்டாக ஃபோனில் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏதாவது ஒரு ஃபேமஸ் வீடியோவை போட்டு காட்டுங்கன்னாங்க. எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு கேட்டாங்க. அதே போல் எவ்வளோ வருமானம் வருது அப்படின்றத கேட்டாங்க. நீங்கள் எதுக்காக இதை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கேட்டாங்க. மேரேஜ் லைஃப்ல இருந்து நான் இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்ட வரைக்கும் என்னை சொல்ல சொன்னாங்க. நான் எல்லாமே சொன்னேன். ஸோ ஒரு ஆளுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் அதை உடனே இன்னொருத்தவங்க வீடியோ எடுத்தாங்க. நாங்கள் பேசினதை, நான் இன்டர்வியூ சொன்னதெல்லாம் வந்து வீடியோ எடுத்தாங்க.
அப்பதான் சொல்லிடுவேன்.
ஸோ வீடியோ எடுக்க எடுக்க எல்லாமே நான் பேசினது எல்லாமே ரெக்கார்ட் ஆனிச்சு. அதுக்கப்புறமேல் கொஞ்சம் நேரம் கழிச்சு டைம் அப் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குன்னாங்க. நான் கரெக்டாக கன்க்ளூஷன் வரைக்கும் முடிச்சிட்டேன். என்னோட லைஃப் ஃபுல்லாகவே நான் சொல்லி முடிச்சிட்டேன். ஸோ அவங்களும் இன்ட்ராக்ட் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. நீங்கள் அதே போல் நீங்கள் இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல வச்சு நாப்கின் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை பற்றி எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாப்கின் எடுத்துகிட்டு போங்க. மாடி வீட்டு தோட்டம்னா அதோட ஃபோட்டோஸை காட்டுங்க. ஸோ இந்த மாதிரி ரெடியாக நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அடுத்தது எங்கேருந்து வரீங்க, உங்கள் நேட்டிவ் என்ன, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க, மேரேஜ் ஆயிடுச்சா, அப்புறமேலு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, உங்கள் ஃபேமிலி சைக்கிளில் வந்து இந்த இது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்ப எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஹேண்டில் பண்ணீங்க, இந்த கொஸ்டின்ஸ்லாம் கேட்டாங்க. மொத்தமாக ஒரு ஆறு ஏழு கொஸ்டின். எய்ம் என்ன, இது எதுக்காக ஸ்டார்ட் பண்ணீங்க, அடுத்தது வந்து நீ உங்களோட நேட்டிவ் என்ன, உங்கள் டீட்டெயில்ஸு, அடுத்தது வந்து எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு வீடியோஸு, இல்லைனா நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்டு அது எல்லாமே நீங்கள் காட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு எல்லாமே ப்ரிப்பேராக வச்சுக்கோங்க. திட்டம் தெளிவாக நீங்கள் ஆன்சர் பண்ணீங்கனாலே நீங்கள் செலக்ட் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் நாங்களே உங்களுக்கு கால் பண்ணுவோம், உங்களுக்கு மெயில் வரும்னு சொல்லி சொன்னாங்க.
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் வெளியே வந்தோம். வெளியே வந்தோன்னா அங்கங்கே வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கவங்களுக்குலாம் கார்டு கொடுத்தாங்க.
இந்தா
ஃபோட்டோஸ் எடுத்துட்டோம். அடுத்தது வந்து அவங்களே ஒரு இன்டர்வியூ கொடுக்க சொன்னாங்க, எப்படி இருந்தது இந்த இன்டர்வியூன்ட்டு.
இந்த ஒரு ரெண்டு காய் தான் இருக்குது, சாப்பிடுங்க. ஒரு
நான் அதை தான் பேசின வீடியோவை யூடியூப்ல போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒன் வீக் கழிச்சு எனக்கு ஒரு மெயில் வந்தது. பதிமூணு பேர் தான் அதில் செலக்ட் பண்ணுவாங்க. பதிமூணு பதிமூணு ரூம் இருந்தது, பதிமூணு டாபிக், ஒவ்வொரு டாபிக்லும் ஒருத்தர் தான். ஸோ அந்த பதிமூணு பேரை செலக்ட் பண்ணிட்டோம். ரிமைனிங் பீப்புளெலாம் செலக்டட் இல்லை. ஆனால் நீங்கள் அந்த அவார்டு ஃபங்க்ஷன் பார்க்கறதுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெயில் வந்திருந்தது. ஸோ நான் வந்து செலக்ட் ஆகல. எனிவே எனக்கு அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. மொத்தம் வந்து five thousand five hundred members வந்து அட்டன் பண்ணாங்க. அதில் வெறும் பதிமூணு பேர் தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த பதிமூணு பேர்த்துல நான் ஒருத்தரா வரல. இருந்தாலும் அந்த ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்ல வந்ததுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஃபுல் தமிழ்நாடே அப்ளை பண்றது. ஸோ அப்ளை பண்ணதுல நம்ம சேனல் செலக்ட் ஆகி போனதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. அடுத்த வாட்டி இந்த பதிமூணு பேர்த்துலயும் ஒருத்தரா நான் வரணும்னு சொல்லிட்டு நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. நானும் முடிஞ்ச முயற்சியை போடுறேன், நானும் வேண்டிக்கிறேன். அதுலதான் நம்ம ஜும்பா ஜும்பா வித்யா மேடம் இருக்காங்கல்ல, அவங்கள நாங்க பார்த்தோம். அந்த சிஸ்டர் என் ஹஸ்பண்ட் தான் ரொம்ப ஃபேன் அவங்களுக்கு. ஸோ வந்து அவங்க அவரு தான் அவருக்கு தான் அடையாளம் தெரிஞ்சு பேசினாரு. அப்புறம் அவங்களோட ஃபோட்டோ ரொம்ப பொலைட்டா பேசினாங்க. ரொம்ப எப்படி சொல்றது, எந்த ஒரு கெத்துமே இல்லை. ஜும்பா வித்யா இருக்காங்கல்ல, அவங்க நல்லா பேசினாங்க. அப்புறம் ஃபோட்டோஸு, அப்புறம் இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி வச்சாங்க. அப்புறம் ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க. அப்புறமேல தான் நான் அடுத்த வாரம் மெயில் வந்தோடனே அவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்டிருந்தேன், இது என்ன சிஸ்டர் செலக்டடா இல்லையா, வர சொல்லியிருக்காங்க, எனக்கு புரியலன்னு கேட்டிருந்தேன்.
இந்தா.
இல்லடா செலக்டட் இல்லடா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இல்லை, அவ்வளோதான். இந்த ஒரு காய் தான்.
ஆக்சுவலி லாஸ்ட் இயர் வந்து ஜும்பா வித்யா மேடம் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான். ஸோ ரொம்பவே சூப்பர், அப்ரிஷியேட் பண்றதா. ஏன்னா பதிமூணு பேர்த்துல ஃபர்ஸ்ட் ஆளா வந்திருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
இருங்க, எந்திரிங்க.
அப்புறம் அந்த மொமெண்ட்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு.
இந்த ஒரு வாய் எடுத்துட்டு சாப்பிடுங்க.
ஓகே, உங்க நீங்களும் சுயசக்தி விருதுகள் அவார்டு போகணுன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Bye friends.